அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஆற்றலை ஏற்படுத்தும் பேரீச்சம் பழம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த குடும்பத்தாரிடம் பேரீச்சம் பழங்கள் சேமித்து வைக்கப்பட்டுள்ளனவோ அவர்கள் பசித்திருக்க மாட்டார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 4155 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் காலையில் இந்த மதீனாவின் இரு மலைகளுக்கு இடையே உள்ள பழங்களில் 7 பேரீச்சம் பழங்களை சாப்பிடுகிறாரோ அவருக்கு அன்று மாலை வரை எந்த விஷமும் தீங்களிக்காது. இந்த செய்தி சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் 4157 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 2 மாதங்கள் ஆகியும் சமைக்க முடியாத வறுமையின் பிடியில் வாழ்ந்த அல்லாஹுடைய தூதர் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தினரும் எப்படி உயிர் வாழ்ந்தார்கள் என்பதற்காக ஓரிரு பேரீச்சங்கனிகளை உண்டு சிறிதளவு தண்ணீரை பருகி அதன் மூலமாக தங்களுடைய பசியை போக்கிக் கொண்டார்கள். இந்த பேரீச்சங்கனிகள் பசியை போக்கும் விருந்து மட்டுமல்ல, பிணியையும் போக்குகின்ற அளவுக்கு வலிமை மிக்கது என்பதையும் இன்றைக்கு மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அரபு தேசம் நமது நினைவில் சில அடையாளங்களுடன் பதிந்திருக்கும். பரந்து விரிந்த பாலைவனம், அதில் காலச்சுவடிகளை விட்டு சென்றபடி நகரும் ஒட்டகங்கள், வானை நோக்கி உயர்ந்து தலை விரித்தபடி நிற்கும் பேரீச்சை மரங்கள், அதில் பாலையை பிளந்து கொண்டு கொலை கொலையாக தொங்கும் பேரீச்சங்காய்கள், பேரீச்சம் பழங்கள். இஸ்லாமியர்கள் ரமலான் மாதத்தில் நோன்பு துறக்க ஓரிரு பேரீச்சம் பழங்களை உண்பதுண்டு. ஆனால் ஆண்டு முழுவதும் இந்த பழங்களை அதிகம் உண்பது உடல் நலத்திற்கு நல்லது, வலிமை மிக்கது என்று குறிப்பிடுகிறார்கள். வேதமறை குர்ஆனும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மிக தெளிவான முறையிலே இது குறித்து நமக்கு வழிமுறையை சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாய் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரசவ நேரத்தை குறித்து குர்ஆன் தெளிவாக சொல்கிறது. ஊருக்கு வெளியே தன்னந்தனியே தமது பிரசவத்தை தானே ஏற்படுத்திக் கொள்கிறார்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த வேளையிலே தூய நீர் ஊற்று ஓடும் பேரிச்சன் தோப்புக்குள் அல்லாஹுடைய தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள் என்பதுதான் வரலாறு. அந்த பிரசவத்தின் மூலமாக ஏற்பட்ட பாதிப்பை, பலகீனத்தை பேரீச்சை மரத்தின் கிளைகளை பிடித்து உன் பக்கம் இழுத்து குலுக்குவீராக, அது கனிந்த பழங்களை உன்னிடம் உதிர்க்கும், அவற்றை சாப்பிட்டு இந்த ஊற்று நீரையும் குடித்து கண்குளிர்ந்து மகிழ்ந்திருப்பாயாக என்று வானவர்கள் மூலமாக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லப்பட்ட செய்திகளையும் வேதமறை குர்ஆன் நமக்கு சொல்கிறது. ஒரு தாய் சேய் அவர்கள் நலமோடு வாழ்வதற்கு பிரசவத்திற்கு முன்பும் பின்பும் தவறாமல் உண்டு வர வேண்டிய மிகச்சிறந்த ஊட்டச்சத்து மிக்க உணவு பேரிச்சம் பழங்கள் என்பதையும், இரத்தம் விருத்தியாகி பல்வேறு விதமான நன்மைகளை நமக்கு தருகின்ற அளவுக்கு ஆற்றல் மிக்க இந்த பேரிச்சம் பழங்களை புனிதமான ரமலான் மாதத்தில் நாம் பயன்படுத்துவதை போன்று சதா எல்லா காலங்களிலேயுமே பயன்படுத்தி அதன் மூலமாக கிடைக்கப்பெறுகின்ற நன்மையையும் உடல் வலிமையையும் பெற்றுக்கொள்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.